நண்பர்களே, அக்டோபர் மாதம் முதலாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஆறு மணி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் சேர்ந்து இருபது அம்ச திட்டத்தை நேற்று அறிவித்திருந்தார்கள். அது சர்வதேச ரீதியில் ஆராயப்பட்ட ஒரு விஷயம். இரண்டா, இஸ்ரேலிய படைகள் காசாவின் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கும். டெலவீவ் முழு இராணுவ ஆதரவையும் வழங்கும். அதாவது இஸ்ரேல் தான் முழு இராணுவ ஆதரவையும் வழங்கும். அதேவேளை ஹமாஸ் அடிபணிய வேண்டும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸுக்கு இந்த இருபது அம்ச கோரிக்கை தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அவர்கள் ஆலோசித்து முடிவு எடுப்பார்கள் என்று கட்டார் தெரிவித்திருக்கிறது. கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதை பிழை என்று சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டு தற்பொழுது கட்டார் இப்பொழுது மீண்டும் ஒரு மீடியேட்டராக இருக்கிறது ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். தோஹா தாக்குதல் தொடர்பாக கட்டாரிடம் அவர் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மன்னிப்பு கோரினார். கத்தாரின் இறையாண்மையை மீறியதற்காக நெதன்யாகு இந்த மன்னிப்பை கோரினார் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இஸ்ரேல் மீண்டும் அத்தகைய தாக்குதலை நடத்தாது என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். இந்த மாதம் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய முன்னெப்போதும் இல்லாத தாக்குதலின் பொழுது கட்டார் குடிமகன் கொல்லப்பட்டதற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கட்டாரிடம் மன்னிப்பு கோரினார். இப்பொழுது இது கட்டாருடைய மேசையிலே இந்த இருபது அம்ச கோரிக்கை இருக்கிறது. வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பின் பொழுது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் மற்றும் அமெரிக்க பிரதமர் டொனால்ட் ட்ரம்பும் சேர்ந்து இந்த இருபது அம்ச கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனால் இந்த இருபது அம்ச கோரிக்கை இஸ்ரேலுக்கு சார்பானதாகவே முழுமையாக இருக்கிறது, அமெரிக்காவுக்கு சார்பானதாகவே முழுமையாக இருக்கிறது. ஆகவே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஹமாஸ் இதை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறதா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. ஹமாஸ் அரசியல் தளத்திலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் தற்பொழுது நினைக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் இந்த திட்டத்தின் கீழ் இஸ்ரேலிய படைகள் காசாவின் பெரும்பாலான பகுதிகளிலே தொடர்ந்து இருக்கும். அவர்கள் தான் அதனை ஆட்சி செய்வார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பலஸ்தீன அரசை நிராகரிப்பதை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். காசா மீதான இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் இருபது அம்ச முன்மொழிவில் அத்தகைய விதி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றும் கூறினார். ஆகவே இந்த ரெண்டு நாடு என்பது அங்கு அங்கு அந்த அந்த திட்டத்திலேயே இல்லை. ஆகவே காசா மக்களை காசாவை காசா மக்களை ஆள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயமும் அங்க இல்லை. அது மட்டும் இல்ல, அங்கு இரண்டு நாட்டு தீர்வு என்பதும் இல்லை. அது வெறுமனே ஏற்கனவே ட்ரம்ப் சொன்ன தீர்வு தான். அதாவது காசாவை முழுமையாக அவர்கள் எடுத்துவிட்டு அது ஒரு உல்லாச பயண நிலை இடமாக மாற்ற இருக்கின்றார்கள். அதான் இதுதான் இந்த தீர்வினுடைய முழுமையான நாங்கள் பார்க்கும் பொழுது விளங்குகின்ற ஒரு விஷயம். செவ்வாய்க்கிழமை அன்று டெலிகிராம் சேனலில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோ அறிக்கையிலே நெதன்யாகு சொல்கின்றார், எங்கள் எல்லா பணைய கைதிகளையும் உயிருடன் மீட்போம், அதே நேரத்தில் காசா பகுதியில் பெரும்பாலான பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் தான் இருக்கும் என்று நெதன்யாகு சொல்கின்றார். இப்ப என்ன சொல்றாருன்னா, ஹமாஸ் அமெரிக்க முன்மொழிவின் விதிமுறைகளை ஏற்க மறுத்தால் ட்ரம்ப் தனது ஆட்சிக்கு ராணுவ நடவடிக்கையை முடிக்கவும் ஹமாஸை ஒழிக்கவும் முழு ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறார் என்று நெதன்யாகு சொல்கின்றார். என்ன, ஹமாஸ் வந்து இந்த இருபது அம்ச கோரிக்கையை முன்மொழிந்து முன்மொழிகின்ற இந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அவர்கள் அங்கு இருக்க முடியும், இல்லாவிட்டால் முழுவதுமாக அழித்து ஒழித்து எரித்து விடுவேன் என்று நெதன்யாகு குறிப்பிடுகின்றார். ஆகவே திங்கட்கிழமை தாமதமாக ஹமாஸ் மத்தியஸ்தர்களிடமிருந்து ட்ரம்பின் திட்டத்தை பெற்றிருக்கிறது. கத்தார் வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் சொல்கின்றார்கள், ட்ரம்பின் திட்டத்தை ஹமாஸ் தற்பொழுது பெற்றிருக்கிறது. குழுவின் பேச்சுவார்த்தை குழு அது பொறுப்போடு ஆய்வு செய்வதாக உறுதி அளித்ததாக கட்டார் தெரிவிக்கிறது. ஹமாஸுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் அதை மறுபரிசீலனை செய்ய பல நாட்கள் ஆகலாம் என்று தெரிவித்திருக்கின்றன. ஏன்னா இப்ப ஹமாஸ் போராளிகளோடும் அது சம்பந்தமாக பேச வேண்டும். கட்டார்ல இருக்கின்ற உயர் அதிகாரிகள், ஹமாஸ் அதிகாரிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும் என்று சொல்கிறார்கள். அதற்கு முதல்ல இங்க காசாவை தொடர்ச்சியாக அவர் அழித்துக் கொண்டிருக்கின்றார். தினமும் முப்பது நாற்பது ஐம்பது பேர் அவர்கள் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள், இறந்து கொண்டிருக்கின்றார்கள். கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர்கள் குறிப்பிடும் பொழுது இந்த இந்த விஷயம் பரவாயில்ல என்பது போலத்தான் ஹம் கட்டார் சொல்கின்றது, அரபு நாடுகளும் சொல்கின்றன, பாகிஸ்தானும் சொல்கின்றது. இந்த விடயம் ஏதாவது ஒரு பரிசீலனைக்கு வந்து ஹமாஸை ஆயுதம் இல்லாதவர்களாக ஆக்கிவிட்டு அந்த காசா மக்களுக்கு ஒரு விடிவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று பல அரபு நாடுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் நெதன்யாகு சொல்கின்றார், நிச்சயமாக ஹமாஸ் உள்ள ஒரு காசாவை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய மாட்டோம், ஹமாஸ் உள்ள பலஸ்தீனை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய மாட்டோம், மறுபரிசீலனை செய்ய மாட்டோம், நாங்கள் அழித்து ஒழித்து விடுவோம், எல்லாவற்றையும் எரித்து முடித்து விடுவோம், அது மட்டுமல்ல பங்கர்கள் எல்லா விஷயத்தையும் அழித்து விடுவோம் என்று அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்ப இருக்கின்ற சூழ்நிலையிலே ராய்டர்ஸிடம் பெயர் குறிப்பிடாமல் பேசிய ஒரு பாலஸ்தீன அதிகாரி சொன்னார், இந்த திட்டம் இஸ்ரேலுக்கு முற்றிலும் சார்புடையது, ஹமாஸை அகற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்ட சாத்தியமற்ற நிபந்தனைகள் இதில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பின் விதிமுறைகள் இஸ்ரேலிய கோரிக்கைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்வதையும் பாலஸ்தீனர்களுக்கு எந்த சட்டபூர்வமான உரிமைகள் வழங்குவதில்லை என்பதையும் அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் என்று சொன்னார். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்படும், இஸ்ரேலியர்கள் படிப்படியாக வெளியேறுவதற்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் வரை தற்போதுள்ள போர் எல்லைகள் முடக்கப்படும் என்றும் இந்த இருபது அம்ச கோரிக்கை நிபந்தனை விடு விதிக்கிறது. ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டியிருக்கும், அது செய்யுமா என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இஸ்ரேலிய அதிகாரிகளே சொல்கின்றார்கள், இந்த திட்டத்தின் ஒரு ஒருதலை பட்சம் குறித்து அவர்கள் கவலை எழுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே ஹமாஸ் இதனை ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த நிபந்தனைகளுக்கு பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களை தொடர இஸ்ரேலுக்கு பச்சை கொடி காட்டுகின்ற ஒரு நடவடிக்கையை தான் ட்ரம்ப் செய்திருக்கின்றார் என்பதுதான் இந்த அறிக்கையை பார்த்த ஆய்வாளர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம். என்னன்னா, பாலஸ்தீனத்தை அழித்தொழிப்பதற்கு இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் அவர் ஒரு உறுதியான தன்மையை கொடுத்திருக்கின்றார் என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. இப்ப டோனி பிளேயரின் பங்கை உள்ளடக்கிய ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்தை ஹமாஸ் ஏற்க வேண்டும் என்று நெதன்யாகு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறார். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நிர்வாக அதிகாரிகள் நம்பும் இருபது அம்ச வெள்ளை மாளிகை திட்டத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது உடனடியாக சாத்தியப்படுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இப்ப என்ன பிரச்சனைன்னா, அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த ஆபிரகாம் அக்கோர்ட் இருக்கு தானே, ஆபிரகாம் ஒப்பந்தம், அதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். என்னன்னா, இப்ப காசா மக்கள் இறப்பதை பற்றியோ, காசாவுக்கு உணவு தண்ணீர் மெடிசின் இல்லாமல் இருப்பதை பற்றியோ, காசாவை அழிப்பதை பற்றியோ பே யாருமே இங்கே பேசுவதற்கு தயாராக இல்லை. பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கின்றார் என்னன்னா, அந்த ஆபிரகாம் ஒப்பந்தத்தை எப்படியாவது உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா கா கட்டாருக்கு தாக்குதல் நடத்தியதன் பிறகு அப்ரஹாம் ஒப்பந்தம் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ஆகவே எவ்வாறாவது அதை பற்றி பிடித்துக் கொண்டாதான் அரபு நாடுகள்கிட்ட இருந்து பணம் வாங்கலாம், அரபு நாடுகள்கிட்ட இருந்து பொருளாதார உதவிகள் வாங்கலாம், அரபு நாடுகள் இஸ்ரேலை பாதுகாக்கும், வேறு யாராவது தாக்க வந்தால் அந்த ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இடைமறைக்கும். இதெல்லாம் இந்த அப்ரஹாம் அக்கோர்ட்டுக்குள்ள இருக்குது. ஆகவே அதை எவ்வாறாவது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு இருபது அம்ச திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இப்ப அரபு நாடுகளுக்கும் ஹமாஸுக்கும் ஒத்துவராத சூழ்நிலையிலே இதை எவ்வாறாவது அமுல்படுத்திவிட வேண்டும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு துடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அரபு நாடுகளை ஒன்று சேர்த்து தனக்கும் அமெரிக்காவுக்கும் உதவியாக இருக்கும் வண்ணம் செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமே தவிர காசா மக்களை பாதுகாப்பது, காசா நிலத்தை பாதுகாப்பது, அவர்களுக்கான வாழ்வியலை ஏற்படுத்தி கொடுப்பதல்ல. அதை ஒரு அவர்கள் கற்பனை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, அதை கற்பனை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு உல்லாச பயண ஒரு நிலையம். அதாவது அங்க ஹோட்டல்கள் இருக்கும், ரிசோர்ட் இருக்கும், கிளப்புகள் இருக்கும், கேம்பிளிங் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆகவே அவர்கள் உல்லாச ஒரு நிலையமாகவே அந்த காசாவை கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள மக்களை பற்றி பிரச்சனை இல்லை, அவர்கள் இஸ்லாமிய மதம் என்பது பிரச்சனை இல்லை, அவர்கள் வாழ்வியலை பற்றி பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது என்பது பற்றி பிரச்சனை இல்லை. எப்படியாவதும் ஒரு உல்லாச நிலையமாக மாற்ற வேண்டும், உல்லாச இடமாக காசாவை மாற்ற வேண்டும், இருக்கின்ற கொஞ்ச இஸ்ரேலிலிருந்து இருக்கின்ற கொஞ்ச இடத்தையும் முழுமையாக பிடித்து விட வேண்டும். வெஸ்ட் வெஸ்ட் பேங்க்ல வந்து அவர்கள் செய்கின்ற அநியாயம், ஒவ்வொரு நாளும் கைது நடவடிக்கைகள், சிறுவர்கள், பெண்கள், குழந்தைகளை கொண்டு போகின்றார்கள், அதை பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு ரெண்டு விஷயம் தான். ஒன்று, காசாவை கைப்பற்றி அந்த பங்கர்கள் இருக்கின்ற எல்லாவற்றையும் உடைத்து வீசிவிட்டு புதிய கட்டிடங்களையும் ஹோட்டல்களையும் கட்ட வேண்டும். அடுத்தது வந்து அது உல்லாச நகரமாக மாற்ற வேண்டும். அடுத்தது அரபு நாடுகள் தங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம்தான் இந்த இருபது அம்ச கோரிக்கைகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே நெதன்யாகு திரும்ப திரும்ப சொல்கின்றார் என்ன, இந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது முழுமையாக ஹமாஸை நாங்கள் அழிப்போம், காசாவை எரிப்போம் என்று அவர் சொல்கின்றார். இப்ப இருக்கின்ற பிரச்சனை, நெதன்யாகு அமைச்சரவை கூட்டத்திலே தற்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றார். அவரது மிகவும் வெளிப்படையான இரண்டு அமைச்சர்கள் இதாமர் பென்குவிர் இருக்கார் தானே, மற்றும் ஸ்மோட்ரிச், இந்த ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை என்றால் ரெண்டு பேரும் வலதுசாரிகள், ரெண்டு பேரும் அடுத்த பிரதமராக வருவதற்காக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சூழ்நிலையில இவரை விழுத்திட்டா, நெதன்யாகுவை விழுத்திட்டா, அவர்கள ரெண்டு பேர், ஒருவர் அவர் பெரும் இனவாதிகள் ரெண்டு பேர், அவர்களை உங்களுக்கு தெரியும், அந்த போட்டோ போட்டு காட்டுறேன். அவர்கள் ரெண்டு பேரும் எவ்வாறாவது பிரதமராக வந்து மீண்டும் இந்த யுத்தத்தை தொடர்வதற்கான ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். ஆகவே இருவரும் சமரசமற்ற அரசியல் தீவிர வலதுசாரிகளை சேர்ந்தவர்கள். சமரசம் என்பது பலவீனத்தின் அடையாளம் என்று ரெண்டு பேரும் நினைக்கிறார்கள். தோஹா மீதான தாக்குதலுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு கட்டாரிடம் மன்னிப்பு கேட்ட கேட்ட விஷயத்துல இருவரும் முற்றிலும் கோபம் அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் அவர்கள் ரெண்டு பேரும் தான் நெதன்யாகு காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ரெண்டு பேரும் கட்சியில இருந்து விலகினால் அல்லது பாராளுமன்றத்திலிருந்து விலகினால் நெதன்யாகு விழுந்து விடுவார். எனவே நெதன்யாகு அவர்கள் ரெண்டு பேரையும் பாதுகாக்க போராடி கொண்டிருக்கின்றார், தன்னுடைய அரசியல் இருப்பை பாதுகாக்க போராடி கொண்டிருக்கின்றார். ஆகவே பென்குயிர் சொல்றார், அவமானத்துக்குரிய பதிலாக இது இருக்கிறது. கட்டாரிடம் மன்னிப்பு கேட்டது மிகப்பெரிய அவமானம். பயங்கரவாதத்தை ஆதரிக்கின்ற, பயங்கரவாதத்துக்கு நிதி அளிக்கின்ற, பயங்கரவாதத்தை தூண்டுகின்ற ஒரு நாடு என்று ஸ்மோட்ரிச் சொல்றார். ஆகவே இந்த ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நெதன்யாகுக்கு இருக்கிறது. மனம் கசக்கின்ற மன்னிப்பு அவமானம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நெதன்யாகுவோடு அமைச்சரவையில் தொடர்ந்து பணியாற்ற முடியுமா, இல்லை என்றால் அரசாங்கம் சரிவதற்கு எவ்வளவு கால காலம் இருக்கிறது, இது சமாதான திட்டத்தை ஆபத்தில் ஆழ்த்துமா, அல்லது அரசாங்கம் உயிர் பிழைத்தால் அது சட்டமாக நிறைவேற்ற போதுமான எதிர்கட்சிகளை ஆதரவை பெறுமா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே அரபு தலைவர்கள் இதை வரவேற்பதாக கூறினாலும் கூட இவர் சொல்றார், நெதன்யாகு சொல்றார், காசாவை முழுவதுமாக கைப்பற்றுவேன், எரிப்பேன் என்று. இப்ப அக்டோபர் முதலாம் தேதியா, இன்னும் ஏழு நாட்களுக்குள் அதனை முடிக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது, ஹமாஸ் என்ன சொல்ல போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மற்றும் ஒரு வீடியோவிலே நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.